Hello, hello, how are you? என்னப்பா நாலா பக்கமும் கேமரா இருக்கு. ஏப்பா 1 2 3 4 5 6 கேமராவா? 8 அடி ஆத்தி. ஓ இங்க அப்படியா? வளைச்சு வளைச்சு எடுங்க சொல்றேன். பக்கமெல்லாம் அனைவரையும் நல்லா நக்கும். ஓ வணக்கம் சொல்லுது. எனக்கு தமிழ் குஞ்சு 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 குஞ்சு. தமிழ் குஞ்சு குஞ்சு தான். என்னப்பா யூனிஃபார்ம் அது? இந்த பட்ரோஸ் கலரு
எக்கோ இன்னைக்கு கவனிச்சிங்களா இல்லையா? செல்வன் இன்னைக்கு பேசிட்டாப்ல.
மைக் செட்டு ஓனர். என்ன எல்லாம் இப்படி விஜயகாந்த் மாதிரி உட்காந்துருக்கீங்க, வெள்ளையும் செல்லையுமா? பரவாயில்ல. என்னங்கண்ணா பேரு? மைக் செட்டு பேரு வேல்முருகன். பரவாயில்ல, விஜி வேல்முருகன் ரெண்டுமே வீல தான் வருது, வெற்றி தான். அதனால நீங்க என்னத்தை எடுக்கிறீங்க பின்னாடி ஜூம் பண்ணிக்கிட்டு? இப்படி முன்னாடி எடுத்தாலாவது பரவாயில்ல, பின்னாடி நின்று எதை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? எடுக்கிறோம். சரி போலாமா? என்ன பண்ணிட்டு இருக்கா? மாட்டிட்டியா? Hello 1 2 3 6 6 6 பண்ணுவோமா? செக்கப் பட் கேட்டு பாருங்க, பத்தி சொல்லுமா? அருளனே இன்னைக்கு என்ன மூடோட வந்திருக்காப்ல இருக்கு செல்வண்ணே.
அதனாலதான் மண்டையில முடியல போல.
உனக்கு என்ன முறை வேணும்? நான் நம்ம ரெண்டு பேரும் அக்கா தம்பி உறவு, தங்கச்சி. இப்படி குறுகுறுன்னு எதை பார்த்து வாசிக்கிறீங்க? பட் கேட்டு பாருங்க, பத்தி சொல்லுமா? திருச்சி பீச்சி
திருச்சி விஜி
வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலே போகிறீங்க பட்டிக்காரே, ஏ பட்டிக்காரே.
என்னத்தை அட என்னத்தை
காட்டுறேன்னு சொன்னீங்களே, காட்டாமலே போட்டுக்கிட்டு காட்டாமலே கண்ணை நோண்டி போடுவோண்டா. எடிங்க மேலும் அடிங்க தாளம், இனிதான் நாடகம் ஆரம்பம்.
என்ன மேளம் புரித தாளம் இந்த கச்சேரி ஆனம்பா.
பாடுற பாட்டை காதுல கேட்டு கேட்டாதாண்டா உருப்படு நாடு.
நாடகம் முன்னேற பாடுபடு.
நாடு முன்னேற பாடுபடு. என்னக்கா என்னாச்சு?
என்ன என்ன பாடுற?
நாடகம் முன்னேற பாடுபடு தான் பண்ணேன்.
அப்படி பாடல நீனு, நான் தான் அப்படி பாடினேன்.
உங்க காதுல அப்படி விழுந்திருக்கு.
காது கேட்காதா? வேற வழியில் அப்படிதான் குறை சொல்லிக்கணும். ஆமா, ஏத்துங்க, எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஏத்துங்க சொல்றேன். பேஸ். ஹலோ ஹலோ, கொஞ்சம் கோவப்படாம எல்லாத்துக்கும் ஏத்துங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆமா, பப்புன்னு ரெண்டு பப்புன்னு வரையில மட்டும் மைக்கில் எருத்த வைங்க, மற்ற எல்லாத்துக்கும் நல்லா சவுண்டை ஏத்துங்க. வச்சிக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள.
வச்சுக்கவ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
நீலகண்ட செயல் சரியில்லையே.
செல்வனே ஜீவ சமாதி ஆயிருச்சு.
விஜய் கொஞ்சம் தள்ளி நின்னே ஆடு, கையோட புடிங்கிற போறாப்புல.
ஏனே ஐயய்ய, நீலகண்டன் மட்டும்தான் ஒழுக்கமா இருந்தாப்ல, அவரையும் கெடுத்துட்டீங்க. அதான் வச்சிக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே. போடுறா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுள்ள,
ஆமா, எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்லே.
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுள்ள, எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஐயய்ய, இன்னைக்கு ஆடுற மூடே இல்லையே. ஒரு ஆளு ஏற்கனவே 8 கேமரா இருக்கு, ஒரு ஆளு பின்னாடி எடுக்குது, ஒரு ஆளு சைடுல எடுக்குது. என்ன ஏன் இந்த கொடுமைப்படுத்துறீங்க?
எதையாச்சும் எடுக்கட்டும் விடுங்க.
எதையாச்சும் எடுத்துட்டு போட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேமரா பொசுங்கிரும். ஆமா, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்படின்னால எதுல விட்டேன்? ஊரு விட்டு ஊரு வந்து.
ஒரு விட்டு ஒரு வந்து.
இப்ப எதுக்கு அந்த பக்கம் திரும்புற? நான் அந்த பக்கம் திரும்பல இதை பாக்குற.
நீங்க எனக்கு அக்கா வேணும்.
அப்பா, இப்பயாவது ஒத்துக்கிட்டீங்கடா. ஐயோ, 4 பேருக்கும் அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி உறவு வருது. எல்லாம் வச்சிருக்கிற பொம்பளைய பாக்குற மாதிரியே பாக்குறீங்களே. என்னை சங்கு ஊதுது. Hello hello hello,
என்னக்கா, ஏன் என்னாச்சு? யாருக்கா அது? அக்கா கோவப்படாதீங்க, வாங்க.
வரமாட்டேன்.
How do you do?
அந்த பையனை எந்திரிச்சு போக சொல்லு.
எந்த பையனை? அவன் இப்படி என்ன பண்ணான்?
டேய் மஞ்சள் கலர் டிஷர்ட்டு, டேய் எந்திரி எந்திரி. உன் பேர் என்னடா? ஆட பேரை சொல்லு, கீழே புழு புழுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆ,
அபிலேஷ்.
கபிலேஷ். இந்த ஊரை சேர்ந்த கபிலேஷ் அவர்கள் நடன மங்கையாகிய திருச்சி விஜியை கெடுத்து விட்டார்.
என்ன காரணம்?
ஏங்க, என்னுடைய பொழப்பு இன்னைக்கு ராத்திரி இங்க ஆடுனா நாளைக்கு காலையில சம்பளம், அதுதான் எங்களுடைய தொழில். நான் பாட்டுக்கு நான் உண்டு என் பொழப்பு உண்டுன்னுக்கிட்டு வேலையை பார்க்குறேன். இந்த பையன் என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா?
அப்படி என்ன கேட்டான்?
தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை.
அப்படி என்ன வார்த்தை?
அதுக்கு முன்னாடி அவனை பெத்த தாய் தகப்பன் கபிலோட அப்பா அம்மா கூட்டத்தில் இருக்கீங்களா? எங்க இல்ல ஏப்பா உங்க அம்மா அப்பா எங்கடா?
ஏன் அவங்கள கேக்குறீங்க?
ஏங்க அந்த முன்னாடி மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டுட்டு அது யாரு? கபிலேஷ் அப்பா அம்மா. எதுக்கு கேட்கிறேன்னா வருங்கால மாமனார் மாமியாருக்கு மரியாதை செய்யணும். ஏன்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மேடையில வள்ளிக்கு முருகனுக்கு திருமணமான உடனே திருச்சி விஜிக்கும் கபிலுக்கும் கல்யாணம். நாளைக்கு ராத்திரி இதே மேடையில முதல் இரவு பையனை வலிச்சு அள்ளிக்கிட்டு போங்க. ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு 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 தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி உங்களை
ஏ விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி ஒரு விட்டு ஒரு வந்த
அண்ணாச்சி என்ன எப்போதும் நீங்க தப்பாக என்ன வேணாம், ஆனாலே கெட்டு போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
பாப்பா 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 ஹலோ ஹலோ பாப்பா பாப்பா
ஊர்ல உலகத்துல நம்ம கதை போல் எதுவும் நடக்கலையா, நாட்டையும் விட்டு புட்டு வேறு ஒரு காட்டுக்கு போகலையா.
பாப்பா பாப்பா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும்,
ஆமா ஆமா ஆமா
மங்கையிலாதொரு வெற்றியும் எது.
ஆமா ஆமா ஆமா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், மங்கையிலாதொரு வெற்றியும் எது. காதல் ஈடேற பாடுவேன் கூட. ஊரு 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 எல்லாம் ஊர்ல.
நீங்க என்னத்தடா பார்த்துட்டு உட்காந்துக்க குரு குருன்னு? அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். ஏன்னா நாடகம் இன்னைக்கு பெரிய நாடகம். அருளண்ணே இல்லை, எப்பவுமே நான் மேடைக்கு வந்தா 3 பாட்டு பாடுவேன். 3 பாட்டு பாடுவேன். எதுக்கு இன்னைக்கு என் தொழிலை சுருக்கலான்னு இருக்கேன். வந்திருக்கிறவங்க எல்லாமே பெரிய ஆட்கள்னு சொன்னாங்க. வந்திருக்கிற பப்புன்
MKR
MKR
Radhakrishnan,
MKR Radhakrishnan
Maruthamani.
Maruthamani.
S.
ஓ, இந்த அன்பாலயம் நிறுவனர்.
ஆமா. ஆஹா.
ஆதரவற்றோர நல்லபடியா பாத்துக்கிறவரு.
ஆமா ஆமா.
இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரவரு.
ஆமா.
நாடக உலக கர்ணன்.
ஓய்யா.
அவர்தானா?
அவர்தான்.
ராதாகிருஷ்ணனா பப்புனா?
ஆமா.
உண்மையாலுமே வா.
தெரியாத மாதிரி ரொம்ப நடிக்காதக்கா.
ஏய் சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா. நான் யாரு இல்லை, உண்மையாலுமே இன்னைக்கு யாரு நாடகம் யார் யார் நடிகர் எனக்கு தெரியாது.
ம் ஆமா
ராதாகிருஷ்ணன் மருதமணி வந்து பெருமையா பேசியிருப்பாரு என்னைய பத்தி. எங்க அக்கா, என் உடன்பிறவா சகோதரி, சூப்பர் சிங்கர் பாடகி, அந்த டிவி புகழ், இந்த டிவி புகழ்.
ஆஹா.
எங்க அக்கா இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா எங்க அக்கா இல்லைன்னா என்னை பெருமையா பேசியிருப்பாரு. எல்லாரும் கேட்டீங்களா?
உங்க பட்டத்தை தான் சொன்னாரு.
நான் வாங்கின பட்டத்தெல்லாம் சொன்னாரா?
திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய்னு சொன்னார்.
திருச்சி எக்ஸ்பிரஸ் எஸ் விஜின்னு என்னைய பெருமையா சொன்னாரா?
ரொம்ப பெருமையா.
அப்ப சரி. அப்ப என்னுடைய தம்பி ராதாகிருஷ்ணன் ரொம்ப நல்ல பையன்.
ம்
மற்ற டான்ஸ் கிட்ட வம்புழுப்பாப்ல, என்கிட்ட வம்புழுக்க மாட்டாப்ல. ஏன்னா எனக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து வச்சிருக்காப்ல, மரியாதை கொடுத்து வச்சிருக்காப்ல.
நோ. ஆமா ஆமா. ஆ.
இப்படியெல்லாம் அவனை பத்தி பேசி அவனை காக்கா புடிச்சி அவன்கிட்ட நான் தொழில் பண்ணி நான் பேர் எடுக்கிறதா? ஏண்டா மொன்ன பயல, ஏண்டா ராதாகிருஷ்ணன் முடிச்ச வைக்க பயல, ஏண்டா ராதாகிருஷ்ணன் மாமாக்கார பயல, ஏண்டா ராதாகிருஷ்ணன் மொல்ல மாதிரி பயல, ஏண்டா திருட்டு பயல, ஏண்டா.
ஆ. ஏக்கா நல்லா தானே.
ஆச்சி அவன் ஆள் யார் உட்கா.